குந்து நசியம் மன்சியா, யா அல்லாஹ், இது நடக்க முன்னாடி என்ன மௌத்தாக்கு, நான் நசியம் மன்சியா, மறக்கடிக்கப்பட்டே போயிடணும் யா அல்லாஹ். இப்ப மரியம் என்றவங்களை மறந்திருப்பாங்க, ஊர்ல தேடி தேடி பார்ப்பாங்க, யாருக்கும் கிடைக்கல. இதுக்கு பிறகு மரியம் என்ற ஒரு ஆள் இல்லைன்னு மறந்து போற அளவுக்கு அப்படியே என்ன மூத்தாக்கி இங்கேயே போற்றியா அல்லாஹ். ஏன் அதுக்கு பிறகு இந்த பிரச்சனையில வேதனை இல்லையா அல்லாஹ். எல்லாரும் என் முகத்தை பார்த்து துப்பினா, நான் தப்பு செய்யல இறைவா, நான் தவறு செய்யவில்லை இறைவா, எந்த ஆணோடும் வாழ்ந்து எனக்கு இந்த குழந்தை கிடைக்கல. இப்படி பத்தினி எப்படி கட்டுப்படுறாங்க பாருங்க. என்ன பண்ணலாம்? சரிப்பா குழந்தை கிடைச்சிட்டா, கிடைச்சா கடத்தனச்சுக்கு போட்டு காட்டுல ஒரு பகுதிக்கு போனா போனா அல்லா பாதையில போயிட்டு வந்தேன், நான் ஜிக்ர் செய்ய போனேன்னு சொல்லலாம். குழந்தையோட போனா யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அல்லாஹ் எதை சொன்னானோ அது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதை செய்த பெண்ணை அல்லாஹ் காட்டுவான். இவங்களாம் சிறந்த பெண். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆக கஷ்டத்தை அல்லாஹ் காட்டுவான். ரப்பே இது என்னால் முடியாது என்று சொல்லவே கூடாது. முடியும் என்று சொன்னால் அந்த தூரத்தை அல்லாஹ் கூட்டி போய் விடுவார். அல்லாஹ்வுடைய உதவி அந்த பெண்ணுக்கு இருக்குது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி இன்றைக்கு நாங்க பேசுறோம் மட்டாள சென்னையில. அல்லாஹ் எங்க யாருக்கும் அவங்கள மறக்க விடல. அவங்க யார் எங்களால் மறக்க முடியாது. நாம் பிரார்த்தனை செய்கிற அளவுக்கான மிக பெரும் ஒரு பெண் தியாகி அவர்கள். என்ன செய்யறாங்க? குழந்தை கிடைக்குது, கிடைச்சா குழந்தையோட ஊருக்கு போறான். அன்றைக்கு நோன்பு. அல்லாஹ் சொல்லிட்டான் நோன்பு பிடிங்க. அதிசயம் நடந்தா நோன்பு பிடிச்சாங்க, அல்லது சஜிதாவுல கீழே விழுந்துருவாங்க, அல்லது அல்லாஹ்வுடைய முஅஜிஸாத்தை கண்டால் நோன்பு பிடிப்பார்கள், அல்லாஹ்வுக்கு அவர்கள் கட்டுப்படுவார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லிட்டான், அவங்க நோன்பு எப்படி தெரியுமா? நம்ம நோன்புல தண்ணி குடிக்க இயலாது, சாப்பிட இயலாது, பேசலாம். அவங்க நோன்பு அப்படி இல்லை, பேசவும் கூடாது. அவங்க காலத்துல உள்ள நோன்பு, ஒரு ஆள் வந்தா இப்படிதான் சொல்லணும், நான் நோன்பு பேச முடியாது. அல்லாஹ் சொல்றான், மரியம் யாரோடும் பேசாதீங்க, நோன்பு குழந்தை எடுத்துட்டு போ. இப்ப எப்படி இருக்கு? இது இன்னொரு சோதனை. புள்ளைய எடுத்துட்டு போய் பேசக்கூடாண்டா, திட்டி திட்டியே தீர்த்துருவாங்களே, அம்புட்டு பேரையும் பார்த்துட்டு நிக்கணும்னா நோன்பு. நோம்புன்னு சொன்னா நோன்பு வேற, அவுளியா குஞ்சு செஞ்சதை செஞ்சு போட்டு நோன்பு வேற வச்சு என்ன பண்ணிருக்கிறீங்க கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த பெண்ணை தேர்ந்தெடுத்து விட்டார். அவர்கள் நடக்கிறார்கள், மெல்ல மெல்ல காட்டிலிருந்து ஊரை நோக்கி போகிறார்கள். அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனைகள் ஒவ்வொன்றுமே பயங்கரமானது. அதனாலதான் அல்லாஹ் சூரா ஆல இம்ரான்ல சொல்றான், ரப்பனா ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. يا الله, அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் கேட்க வேண்டிய ஒரு துஆ. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. யா அல்லாஹ், இதுக்கு முன்னாடி உள்ளவர்கள் சுமந்தார்களே அந்த மாதிரியான சுமையை எங்கள் மீது சுமத்தி விடாதே யா அல்லாஹ். ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பி, எங்களால் தாங்க முடியாத சுமை எங்கள் தலைக்கு தந்து விடாதே யா அல்லாஹ். அல்லாஹ் கேட்க சொல்லி சொல்லி தருகிறார். நாம பலகீனம் என்பதால் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு சொல்கிறார், கேளுங்கள், முடியுமான அளவுக்கு இந்த இரவுகளில் கேளுங்கள். யா ரப்பே, அப்படிப்பட்ட சோதனைகள் தாங்குற அளவுக்கு சக்தி இல்லை இறைவா, கம்மியாக்கி விடு யா அல்லாஹ். எங்களுக்கு தாங்க முடியாததை எங்கள் தலையில் தந்துராதயா அல்லாஹ். கெஞ்சி கேளுங்கள் அல்லாஹ்விடம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுக்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புள்ளையே இல்லாம புள்ள கிடைக்கிற நேரம் புள்ளையை மனைவியை வச்சுட்டு விட்டுட்டு போங்கண்டா எப்படி கண் கலங்கிருக்கு. இறைவா, எவ்வளவு காலம் இருந்து கிடைச்ச புள்ள கொஞ்சம் பார்க்கணும்னு நினைச்சேன், நீ சொல்லிட்ட மனைவியும் புள்ளையை விட்டுட்டு போன்னு, நான் போகிறேன் இறைவா, நான் போகிறேன் இறைவான்னு போனாரே. அல்லாஹ் எப்படி குர்ஆன்ல பக்கராவுல சொல்றான் தெரியுமா? அது குருனி அது குறுக்கும் என்கிறான் அல்லாஹ். அது குருனி அது குறுக்கும், என்னை நினைவுபடுத்துங்கள், உங்களை நான் ஞாபகப்படுத்துகிறேன் என்றான் அல்லாஹ். அதுக்கு வச்ச ஆதாரம் என்ன தெரியுமா? இப்ராஹிம் நபியுடைய வரலாறு. அவர் போனார், அந்த அம்மா பொருந்து கொண்டாங்க. அவர்கள் என்னை நினைத்தார்கள், நான் ஜம்ஜம்மை கொடுத்து அவர்களை நினைத்தேன், அவர்களை கண்ணியப்படுத்தினேன். என்னை நினைத்தால் உங்களை நினைப்பேன் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புள்ளைய கொண்டு போய் வெட்டுங்கண்டா கை நடுங்கிருக்கும், கண்ணு மேல போயிருக்கும், கால் நடுங்கிருக்கும். கத்திய கொண்டு போய் புள்ள கழுத்துல வச்சு வெட்டேருமா? கடும் கஷ்டம். அந்த கஷ்டத்தை காட்டி அவங்க அல்லாஹ்வை எவ்வளவு நேசிச்சாங்க, எவ்வளவு கட்டுப்பட்டாங்க, அல்லாஹ்வோட எப்படி உறவு வைத்தார்கள். இதனால் தான் நான் இப்ராஹிமை தூக்கினேன் என்கிறான் அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து உங்களுக்கு காட்டினேன் என்றான். இதேதான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து அந்த புல்லை எடுத்து ஒவ்வொரு எட்டையும் வைக்கிற நேரம் எப்ப திட்டுவாங்க, எப்ப ஏசுவாங்க, என்ன மாதிரி நடக்கும், ஊரே என்ன சூத்துருவாங்க, என்ன ரொம்ப தப்பா பேசிடுவாங்களே, இந்த எண்ணத்தை தான் போகிறார்கள். எதை பயந்தார்களோ அதை நோக்கி போகிற நேரம் அது அப்படியே நடக்குது. வர்றவங்க பாக்குறாங்க, மரியம் என்ன இது கையில, உங்க உம்மாவை இப்படி பார்க்கல என்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்க உம்மாவை இப்படி பார்க்கல, உங்க வாப்பா நல்லவர், என்ன வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறேன். கடுமையா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேசாம இருக்கிறாங்க. அவங்களால இந்த விரல் மட்டும்தான் பேச இயலும், அவர்களால் இந்த கைகளால் சைக்கிளை மட்டும்தான் பண்ண இயலும்.
மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான். அந்த சம்பாஷணை நடக்குது, தப்பாக பேசுறார்கள், எடுத்து வீசிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி அவ்வளவு கேவலமா பேசுற நேரம் குழந்தைய வச்சிருக்கிற மரியம் அலைஹிஸ்ஸலாம் தன் விரலை கூட்டி காட்டுறாங்க. ஃபஅஷாரத் இலைஹி, இப்படியே புள்ளைய காட்டுறாங்க, புள்ளைய காட்டுறாங்க. அவங்க கேட்கறாங்க, கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹ்தி சபியா, நாங்க எப்படி பேசுவோம்? கை குழந்தையை காட்டிட்டு இந்த புள்ளைன்னு காட்டினா இந்த புள்ளைட்ட எப்படி பேசுவோம்? இந்த வார்த்தையிலே விளங்குது எவ்வளவு கோபமாக இருக்கிறாங்க, அடிச்சு கொல்லுகிற அளவுக்கு கோபமா நிக்கிறாங்க. கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹ்தி சபியா, இந்த கை குழந்தையோட நாங்க எப்படி பேசுவோம், என்ன இப்படி காட்டுற மரியம் என்றாங்க. அப்பதான் ரப்புல் ஆலமீன் அந்த அதிசயத்தை நிகழ்த்துறார். அந்த புள்ள பேசுறது, கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப் வஜஅலனி நபி. அவர் பேச ஆரம்பிக்கிறார். அவ்வளவு பேரும் பார்க்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டு மொத்த உலகத்திற்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பத்தினி என்பதை இதன் மூலமாக காட்டுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய மிராக்கிள் பர்த், கிறிஸ்தவர்கள் பேசுகிறார்கள் மிராக்கிள் பர்த், அதிசயமாக பிறந்தார்கள் என்று அவர்கள் ஒரு பகுதி இதிலே தெளிவாக பேசுகிறார்கள், ஒரு பகுதி, சில பகுதிகள் பிழையா பேசுறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் உலகத்துக்கு பறைசாட்டுகிறார்கள். ஒட்டுமொத்த சனங்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தெரியும். அவர்கள் ஜீசஸ் ஜீசஸ் என்று பேசுவது அமெரிக்காவுக்கு தெரியும், ஐரோப்பாவுக்கு தெரியும். நாங்கள் முஸ்லிம்கள் பேசுகிறோம், நாங்கள் முஸ்லிம்கள் பேசுகிறோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா இப்னு அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் உலகத்தில் மிக சுத்தமானவர்கள். எங்களிடம் அரபி, அஜமி, இஸ்லாம் அப்படி எதுவுமே இல்லை. அவர்கள் மிகவும் சுத்தமானவர்கள். அல்லாஹ்வுக்கு அடிபணிந்த பெண் என்பதை நாம் பறைசாட்டுகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், உலகத்தில் பெண்கள் பார்க்கணுமா, ஆண்கள் பார்க்கணுமா? இவங்களை பாருங்க, இவங்களை பாருங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சூரத்து அறுபத்தி ஆறாவது அத்தியாயம், வீட்டுக்கு போய் பத்தாவது வசனத்தில இருந்து தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களை பத்தி பேசுறான். பெண்களில் நரகவாதிகள் யார் என்று பேசுறான், சொர்க்கவாதிகள் யார் என்று பேசுறான். இந்த ஆயத் நான் அந்த ஆயத்துகளை படிச்சு அவங்களுக்கு ஒன்று விளங்கும். அதாவது கணவர்மார்கள் ரொம்ப மோசமான கணவர்மார்கள், ரொம்ப மோசமான கணவர்மார்கள் உங்களுக்கு இருந்தால் அந்த கணவர்மார்கள் அவர்களோட எப்படி நடக்கணும்னு பெண்கள் கேட்பீங்க. யா அல்லாஹ், என் கணவன் ஒன்னா நம்பர் பிரமன் மாதிரி நிக்கிறான், இவன் வந்து இவன் முன்னாடி எப்படி யா அல்லாஹ் அப்படி கேட்பீங்களா? இம்ராஅத்து ஃபிரௌன், உலகத்திலே சேர்ந்தெடுத்த பெண்ணை இம்ராஅத்து ஃபிரௌன் அல்லாஹ் காட்டுறான். ஃபிரௌன் மனைவி. ஏன் அந்த பெண் பேர் சொல்லலாமே? ஏன் ஃபிரௌன் மனைவி? ஒன்னா நம்பர் அயோக்கிய மனைவிக்கே முடியுது. அது என்ன முடியுது என்பதை இந்த நேரம் சொல்றதுக்கு நேரம் இல்லை, நீங்க படிச்சு பாருங்க. அதை நான் இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு பக்கம் ஃபிரௌன் மனைவி, இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் மனைவிமார்கள் அல்லாஹ் சொல்றான். எப்படி லரபல்லாஹு மஸலல் லில்லதீன கஃபரு, ஏ காஃபிர்களே, உங்களுக்கு பார்க்கணும்னா இந்த ரெண்டு பொம்பளைகளும் பாத்துக்கோங்கன்றான் அல்லாஹ். காஃபிர்களை கூப்பிட்டு நரகம் போகணுமா பார்க்கணுமா ரெண்டு பொம்பளை? நபிமார்கள் ரெண்டு நபிமார்களுடைய மனைவிமார்களை கூட்டி காட்டுறான் அல்லாஹ். லரபல்லாஹு மஸலல் லில்லதீன கஃபரு இம்ரஅத்து நூஹ் வ இம்ரஅத்து லூத், நூஹுடைய மனைவி, லூத்துடைய மனைவி. கானத்தா தஹ்த அப்தைனி மின் இபாதினா சாலிஹீன், அவர்கள் இருவரும் எங்களுடைய சாலிஹான அடியாருடைய மனைவிமார்கள். ஃபஹானத்தாஹுமா, துரோகம் செய்து விட்டார்கள். ஃபலம் யுக்னி அன்ஹுமா மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்விடம் எந்த விஷயத்திலும் அந்த ரெண்டு சாலிஹீன்களுக்கும் இவர்களை காக்க முடியாமல் போய்விட்டது, எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டது. வகீல துகுலன் நார மஅத்தாஹில், போங்கடி நரகத்துக்கு என்று சொல்லப்பட்டது. அந்த ரெண்டு பேரும் நபிமார்களுடைய மனைவிமார்கள், அவர்கள் துரோகம் செய்து விட்டார்கள். கணவர்மார்களோடு ஒழுங்காக நடக்கவில்லை. கணவர்மார்கள் தூய இஹ்லாஸை லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்ற நேரம் அவர்கள் அதை கேட்கவில்லை. அல்லாஹ் என்ன சொல்ல வாரா? உங்க ஹஸ்பண்ட் நபியாவே இருக்கலாம், அதுக்காக வேண்டி உங்களுக்கு ஜன்னா இல்லை. உங்க ஹஸ்பண்ட் நரகத்தின் கொள்ளிக்கட்டியாக இருக்கலாம், அதுக்காக நீங்க நரகவாசி இல்லை. அல்லாஹ் எதை எடுத்து காட்டுறான்னு பாத்தீங்களா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரட்டி பாருங்க. அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் வீட்டுக்கு போய் ஒரு பயானில் முழு விவரம் சொல்லல, அந்த நாலு வரலாறையும் சொன்னா அதுக்கு மூணு மணித்தியாலம் போயிடும். எப்படி எப்படி துரோகம் செய்தார்கள். அதனால் நான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும் உங்களுக்கு எடுத்து காட்டினேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு பெண்ணுக்கு ஜன்னா வேணுமென்றால் நீங்க உங்க கற்பை பாதுகாத்தே ஆகணும். அல்லாஹ் உங்களுக்கு அமானிதமா தந்தது கற்ப அறை. கற்பை பாதுகாப்பது என்பது உங்க கண்ணிலிருந்து, மூக்கிலிருந்து, வாயிலிருந்து, முகத்திலிருந்து ஆரம்பிக்கும். இன்னொரு ஆணுக்கு சைக்கினை பண்ண முடியாது உங்களுக்கு, இன்னொரு ஆணுக்கு தப்பான பாதைக்கு அழைக்க முடியாத உங்களுக்கு. உங்களை தூய்மையான முறையிலே நீங்க பாதுகாக்கணும். உலகத்துள்ள மற்ற பெண்கள், இந்த மார்க்கத்தில் இல்லாத பெண்களுக்கு அது தெரியாது. அவர்கள் தொடுவார்கள், தட்டி பேசுவார்கள், ஹாய் என்பார்கள், பாய் என்பார்கள், எதுவும் செய்வார்கள். இந்த உலகத்தில் ஒரே ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத், அவர்கள் மிக பக்குவமாக பாதையில் போகிறார்கள். அவர்கள் கண்கள் பூமியை பார்க்கிறது, அவர்கள் பிற ஆண்களை பார்க்காத அளவுக்கு ஒழுக்கமாக உடுத்திருக்கிறார்கள், மிகவும் ஒழுக்கமாக நிற்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பெண்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை ஜன்னாவில் கொடுப்பான் என்பதற்கு முன்னுதாரணம் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அப்படி என்று சொன்னால் அடுத்த விஷயம், அதாவது நான் சொன்னேன் இந்த ஹதீஸில் ஆஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை பற்றி சொல்லுகிற நேரம், அந்த ஹைருன் நிசா, பெண்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொல்ற நேரம், அவர்கள் தான் தங்கள் கற்பை பாதுகாத்துக் கொள்வார்கள். அதாவது ஃபி மாலிக வ நஃப்ஸிஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கணவருடைய சொத்தையும் பாதுகாப்பாங்க, அவங்களையும் பாதுகாத்துக் கொள்வாங்க என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மர்அத்து சாலிஹா, அடுத்த ஒரு ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது வந்து சிறந்த பெண். இந்த சிறந்த பெண்களுக்கு நான் மூன்று சொல்லிட்டேன். நீங்க மனைவிமார்களா இருந்தா இன்றிலிருந்து முடிவை மாத்துங்க. இந்த படங்கள், திரைப்படங்கள் இவைகளை விட்டும் நீங்க கலண்டு ஓரமாகி நீங்க தூய்மையான தீன் இஸ்லாத்துக்குள்ள வந்து பாருங்க. உங்க மகிழ்ச்சி பொங்கும், சந்தோஷம் பொங்க ஆரம்பிக்கும். ரப்போட தொடர்பு வைத்து வாழ்ந்து பாருங்க, கட்டாயம் உங்க கல்பு பூரிப்படையும். இந்த கல்புக்கு ரப்பு இல்லாமல், ரப்பு படைத்த இந்த கல்புக்கு ரப்புடைய சிந்தனை இல்லாமல் ஒரு போதும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. ரப்பு அப்படித்தான் இதை படைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்தித்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அற்புதத்தை காட்டி மேல தூக்கி வைத்தானே தவிர கீழே இறக்கி வைக்கல. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பெண்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்களுக்கு மூணு தன்மைகள் நான் உங்களுக்கு சொல்லிட்டு, இஸா நவர்த இலைஹா சர்ரத்துக்க, ஆணை பார்த்து சொன்னாங்க, உன் மனைவியை நீ பார்த்தால் உன்னை சந்தோஷப்படுத்துவாள். வைஸா அமர்த்தஹா, அதாவது நீ அவருக்கு ஏவினா அத்தாத்துக்க, உனக்கு கட்டுப்படுவா. அதே மாதிரி நீ இல்லாத இடத்தில் அவ அவருடைய மானத்தை காத்துக் கொள்வா. இதை எல்லாத்தையும் ஒரு பெண் செஞ்சிட்டீங்கன்னு வைங்க, இந்த மூணையும் எழுதி வச்சு இந்த மூணுக்குள்ளேயும் வர பாருங்க, உங்க வீட்டுக்கு ரஹ்மத் கொட்டும். பெண்களே, உங்க வீட்டுக்கு ரஹ்மத் கொட்டும். மகிழ்ச்சியாக அட்டாள சேனையில வாழ்ற பெண்கள் குடும்பமாக வாழக்கூடிய அற்புதமா நீங்க ரசூலுல்லாஹ் காலத்தை பாத்தீங்கன்னா, இவ்வளவு பிஸியில ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருடைய கல்வில் ரசூலுல்லாஹ் எவ்வளவு இடம் பிடிச்சாங்க. பள்ளியில தொழுவிக்கணும், ஜனாசா வந்தா ஜனாசா கடமையை செய்யணும், ஜக்காத்து நேரம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து ஜக்காத்து விஷயம் செய்யணும், அதுக்கு பிறகு இந்த பக்கம் நின்றா ஜிஹாது ஜிஹாது என்று கூப்பிடுவாங்க, தலைவரா முன்னாடி போய் நிக்கணும், படைகளை செய்யணும். இதுக்கு போக மிஸ்கீன்கள் வருவார்கள், அவர்கள் பார்க்கணும், ஃபத்வா கேட்டு வருவார்கள், அவர்கள் விஷயத்தை செய்யணும், ஆண்களுக்கு பயான் பண்ணணும், ஜும்மா நடத்தணும், பிள்ளைய பார்க்கணும், பேர குழந்தைய பார்க்கணும். ஒன்பது மனைவிகள் ஏக காலத்தில். ஒரு வைஃப வச்சுட்டு உங்க ஹஸ்பண்ட் படுற பாடு வேற அப்படின்னு நீங்களும் சொல்லுவீங்க, அவரும் சொல்லுவாரு. ஒன்பது மனைவிகள் ஏக காலத்துல வச்சு ஒரு நாளைக்கு ஒரு வீடு, மறுநாளைக்கு மறு வீடு என்று சமமா செஞ்சு அவர்கள் பிரச்சனைகளை பார்த்து அவங்க கபுல அதாவது அவங்களுடைய கல்புகள்ல இடம் பிடி நீங்காத ஒரு இடத்தை பிடித்தவர் பெருமானார். ஆயிஷா அம்மா ஒரு நாள் அழுகிறாங்க. ஆயிஷா நாங்க நிறைய காலம் வாழ்வாங்க, ரசூலுல்லாஹ் மௌத்தாங்க.
ஒரு வயோதிப காலம் அவங்களுக்கு அழுகிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த ஹதீஸ் வர்ற நேரம் அந்த வயசு மென்ஷன் ஆகல, இது பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னாடி கொஞ்சம் காலம் போன பிறகு சாப்பாடு வைக்கப்பட்டிருக்குது. அப்ப வறுமை நீங்கிட்டு முஸ்லிம்களுக்கு அப்ப நிறைய கொட்ட ஆரம்பிக்குது. ஆயிஷா அம்மா முன்னாடி சாப்பாடு நீ வைக்கப்பட்டிருக்கு. அந்த சாப்பாடை பார்த்த உடனே ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா கண்ணால ஓடு. ஏம்மா பக்கத்துல உள்ளவங்க கேட்கிறாங்க, ஏம்மா அழுகுறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு என் வயோதிப கணவன் ஞாபகம் வந்து விட்டது, எனக்கு ரசூலுல்லாஹ் ஞாபகம் வந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதரும் நானும் ஒரு நாளும் இப்படி ஒரு உணவை சாப்பிட்டதே இல்லை. அவர் சாப்பிடாத, அவர் இந்த பூமியில பார்க்காத ஒரு உணவை நான் இன்றைக்கு சாப்பிட போறேன்னு நினைக்கிற நேரம் எனக்கு தாங்க முடியல, கண்ணால ஓடிட்டு அந்த அம்மா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அறுபத்தி மூணு வயசு பதினெட்டு வயசு இவங்களுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மனதில் இடம் பிடித்திருப்பார்கள், அந்த வாழ்க்கை எப்படி அமைந்திருந்தால் இன்றைக்கு கண்ணால ஓடும். சில உம்மாமார்களை கபர்ல அடக்கிடுவாங்க. பிள்ளைகள் ஒரு கிழமைக்கு ஒருக்க குறைஞ்ச பட்ச உம்மா கபர் பக்கத்துல போய், இறைவா என் தாய் தெரியுமா, இவ்வளவு நேரம் அடுப்பங்கரையில் இருப்பாங்க, நாங்க சாப்பிடணுமா? அவர்கள் சாப்பிடாமல் சமைத்து சமைத்து போடுவார்கள், வெந்து போனார்கள். இந்த தாய்க்கு அருள் புரியுண்டு கபர் பக்கத்துல போய் மன்றாடி அல்லாஹ்விடம் கேட்கிற பிள்ளைகள் கம்மி. வருஷத்துக்கு ஒரு முறை போறார்கள், போகாமலும் நிற்கிறார்கள், மறந்து போய்விட்டார்கள். இவ்வளவு செய்தவர்கள், இவ்வளவு பார்த்தவர்கள், இவ்வளவு செய்தவர்களுக்கு அவங்க மையவாடியை தாண்டி எத்தனையோ தடவை போகிற நேரம் அதுக்குள்ள போய் அவங்க மக்பராவை தேடி இறைவா என் தாய் என்று மன்றாடக்கூடிய பிள்ளைகள் நீங்க பார்க்கிறீங்களா? நன்றி மறக்கிறார்கள். ஆயிஷா அம்மாவுடைய கல்வியில் மறக்கவே முடியாத இடத்தை பெருமானார் பிடித்திருந்தார், பிடித்திருந்தார். அந்த அம்மாவுடைய கண் கலங்கி ஓடுதே தவிர முகம் மாறல, கண்ணீருக்கு ஓடுது. எனக்கு ரசூலுல்லாஹ் ஞாபகம் வந்துட்டு வீட்டுல எப்படி நிற்போம், தண்ணியை ஈச்சப்பழத்தை கொடுப்போம், புறைய பார்த்தோம் பூனை படுக்குது அடுப்புலண்டாங்க, மறுப்புறையை பார்த்தோம் பூனை படுக்குது அடுப்புலண்டாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வருவாங்க, ஆயிஷா ஏதாவது இருக்குதா? இல்லை, இன்னை சாயம் நான் இன்றைக்கு நோம்பு என்பார்கள். பொறுத்த கணவரை பார்த்தேன், அவர் நாம பயன்படுத்தக்கூடிய வினாக்கிரி இதிலே தொட்டுட்டு நல்ல டேஸ்ட் என்பார் ரசூலுல்லாஹ், நல்லா இருக்குதே என்பார். இதை விட ஒரு கொழும்பு இல்லை ரசூலுல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வை துதித்தார்கள் ரசூலுல்லாஹ். இது அல்ஹம்துலில்லாஹ் என்றார்கள். இப்படி ரசூலுல்லாஹ் வாழ்ந்தார்களே, அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு இன்றைக்கு வைக்கிற மாதிரி இப்படி ஒரு சாப்பாடு பார்க்கல அழுதால் இதுக்கு மேல் அந்த குடும்பத்தை பத்தி நான் உங்களோட பேச தேவையில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் கவனமாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை அமர்கலமாக அமையணுமாக இருந்தால் நீங்க போய் படத்திலையும் கூத்திலையும் நாடகங்களையும் போய் எங்களுக்கு வாழ சொல்லித்தாங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களை சீரழிச்சு நடு சந்திக்கு அந்த கூத்தாடிகள் கொண்டு வந்து விட்டு விடுவார்கள். நீங்க குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் போய் எங்களுக்கு வாழ சொல்லித்தார் அப்பே என்று கேட்டீங்கண்டா, அமர்கலமா வாழக்கூடிய பெண்களை, இந்த மண்ணிலே நடமாடும் பெண்களை நீங்கள் பார்ப்பீர்கள் தாய்மார்களே. நிச்சயமாக இந்த மண்ணில் அந்த அதிசயம் நடக்க வேண்டுமாக இருந்தால் குர்ஆனை வாழ வையுங்கள், சுன்னாவை வாழ வையுங்கள். ஒவ்வொரு இளம் யுவதிகளுடைய கல்விகளையும் இது வாழ வைத்தால், இளைஞருடைய கல்விகளையும் இது வாழ்ந்தால், நிச்சயமாக மதீனாவில் நடந்த அந்த அதிசயம், மதீனாவில் ஒவ்வொரு இளைஞரும் நடக்கிற நேரம், ஒவ்வொரு யுவதிகளும் நடக்கிற நேரம், அந்த அதிசயம் மதீனா மண்ணிலே நடந்தது. அதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பிற்கினியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண்ணை பற்றி ரசூலுல்லாஹ் பேசினாங்க. நீங்க நினைக்கிறீங்க யாரு சாலிஹான பெண்? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அற்புதமான ஒரு செய்தி சொன்னார்கள். இதையும் விட உங்களை சிறப்பித்து பேச இயலாது. அற்புதமான ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அத்துன்யா மத்தா என்றார். துன்யா என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய வசதி வாய்ப்புகள் என்றார் அல்லாஹ்வுடைய தூதர். இந்த ஃபேன் ஒரு சந்தோஷத்தை தருகிறது, இல்லைன்னா நம்ம நனைஞ்சு தொப்பா போயிருவோம். அந்த ஃபேன் நமக்கு ஒரு காத்து தருகிறது. இந்த இந்த லைட் அது ஒரு வெளிச்சத்தை தருகிறது. இந்த மைக் நமக்கு பேச இலகுவாக்கியது, இல்லைன்னா ரொம்ப சத்தமா பேசணும், இவ்வளவு கூட்டத்துக்கு பேசுறேன்டா. இந்த மைக்கால உங்க காதுகளுக்கு ரொம்ப சிம்பிளா வந்து சேருது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அத்துன்யா மத்தாண்டாங்க ரசூலுல்லாஹ். துன்யா என்பது டெம்பரரி என்ஜாய்மெண்ட், டெம்பரரி, கொஞ்ச காலம் தான். ஆனா நீங்க ஃப்ரிட்ஜை வச்சிருந்தீங்கன்னா அது சந்தோஷம், நீங்க கார் வச்சிருந்தீங்கன்னா அது சந்தோஷம். ஒவ்வொன்றும் துனியாவுல சந்தோஷத்தை தரக்கூடிய வசதி வாய்ப்புகள். இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், இந்த துனியாவுல ஆக சிறந்த பெஸ்ட் சொத்து எது? பிளைட்டை வாங்கி போடுறதா, ரொக்கெட்டை வாங்குறதா, இல்ல முதலாத்து வாங்கின அபாயாவா? எது உலகத்தில் உள்ள மத்தாவுல மிக சிறந்த மத்தா? இந்த பிரச்சனை நான் ஃபர்ஸ்ட் சொன்னது சிறந்த பெண். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, போனை வைங்க, ஃப்ரிட்ஜ வைங்க, காரை வைங்க. இப்படி சொல்ல சொல்லல, உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னா, காரை வைங்க, எல்லாத்தையும் வைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச அவ்வளவு பொருளையும் கொண்டு வந்து வைங்க. இப்ப ரிலீஸ் ஆன புதிய புடவைய வைங்க, இப்ப ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அத்துன்யா மத்தா, துனியா என்பது வசதி வாய்ப்பு. நீங்க ஸ்ரீலங்கால இருக்கிறீங்க, கொஞ்சம் மிடில் ஈஸ்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ற வாழ்க்கையை நினைச்சே பார்க்கல. துபாய் கடலுக்கு அடியில டென்னிஸ் கோர்ட் செய்யணுமா, என்ன பண்ணணும்? சுபஹானல்லாஹ், கடலுக்குள்ள அக்யூரம், கடலுக்குள்ள போய் அவன் மீன் வளர்க்கிறான் வேறயா. டென்னிஸ் கோர்ட் கடலுக்குள்ள எக்கச்சக்கமான உலகம் காணாத அதிசய கட்டிடங்களை துபாய் இன்றைக்கு சந்திச்சிருக்கு. இப்ப சவுதி கையில வைக்கிறது. மிடில் ஈஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா இது என்ன லைஃப்? அத்துன்யா மதா, துனியாவில் உள்ள எல்லாமே என்ஜாய்மெண்ட். நீங்க கல்ல கெட்டி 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 அழகா பாப்பீங்க, சூப்பர் என்பீங்க, ஏர் கண்டிஷன், அது உங்களுக்கு மத்தா. வஹைரு மத்தாஇஹா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லா வசதி வாய்ப்பையும் வச்சு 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 பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு வேர்ல்ட்ல உள்ள அவ்வளவு வசதியும் தந்துட்டான்னு ஒரு பேச்சுக்கு வச்சா, வஹைரு மத்தாஇஹா, அதுல சிறந்த மத்தா எது? அல் மர்அத்து ஸாலிஹான்னாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹு அக்பர். ஒரு ஆம்பளைய உட்கார வச்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்ன வேணும் என்று கேட்டா அல் மர்அத்து ஸாலிஹா, சாலிஹான பெண்ணை எதுவுமே பீட் பண்ணாதுன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒரு ஆம்பளைக்கு நீங்க எல்லா வசதியும் கொடுங்க. கண்ணால் பார்த்தோம் பில் கிளின்டன். நான் அடிக்கடி சொல்ற உதாரணம், அமெரிக்காவுடைய டொனால்ட் ட்ரம்போட போட்டி போட்ட பெண், நான் ஜனாதிபதியா நீ ஜனாதிபதியான்னு ரெண்டு பேர் போட்டி போட்டாங்க. ஒன்று டொனால்ட் ட்ரம்ப், அடுத்தது ஹிலரி கிளின்டன். ஹிலரி கிளின்டன் பில் கிளின்டனுடைய மனைவி. பில் கிளின்டன் இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய ஜனாதிபதிக்கு ஜனாதிபதி தேர்தலில் நின்று வெற்றி அடைந்தவர், ஜனாதிபதியாக நின்றவர். சோ பில் கிளின்டன் நீங்க பார்க்கலாம் இப்ப ஜோ பைடன், அதுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப், அதுக்கு முன்னாடி பராக் ஒபாமா, அதுக்கு முன்னாடி இப்படி இப்படியே வந்து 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 பார்த்தா பில் கிளின்டன். பில் கிளின்டனுக்கு என்ன கிடைச்சிச்சு? ஒயிட் பேலஸ், ஒயிட் ஹவுஸ், அமெரிக்காவுடைய மிக முக்கியமான முதல் குடிமகனுக்கு கிடைக்கக்கூடிய இடம். அவங்களுக்கு கிடைக்கிற வாகனம் எப்படி நினைக்கிறீங்க? நீங்க இன்றைக்கு கொழும்புல இருந்து வர்றீங்க சொகுசு பஸ்ல, அந்த பஸ் இதுக்கு முன்னாடி உள்ள பஸ்களோட நினைச்சு பார்க்கிற ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அதுல குலுக்கம் கம்மி. இதுக்கு முன்னாடி யுத்த நேரங்கள்ல இங்க வந்தா நாலு மணிக்கு எடுப்பாங்க பஸ். நாலு மணிக்கு எடுத்துட்டு கொழும்புல ஏழரை மணிக்கு அடிப்பாங்க வெள்ளவாய் ஊடா, எட்டு மணி அதாப்புல அப்படி சரிப்பாண்டு கல்முனைக்கு போய் ஏறினா சின்ன சின்ன ரோசா பஸ் ஏசின்னு வாங்க, ஏசியே போட மாட்டாங்க, ஜன்னல்களை திறந்து போகணும், பன்னெண்டு பதிமூணு இடங்களை நிப்பாட்டுவாங்க, ராணுவத்தால செக் பண்ணுவாங்க. இங்க இருந்து தொடங்கின ஆறு மணிக்கு ஏழரை மணிக்கு தாட்ட வங்கால போய் கொழும்பு போய் அடைவோம். அப்படி ஒரு காலம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்ப எப்படி கொழும்புல இருந்து வந்தா சொகுசு பஸ்ல ஏறியாச்சு வந்ததுன்னு தெரியல. அமெரிக்கன் ஜனாதிபதி போற வெஹிக்கிள் எப்படி நினைக்கிறீங்க நீங்க? ஒரு தண்ணி கிளாஸ வச்சு நானூறு ஸ்பீட்ல போனா அந்த தண்ணி கிளாஸ் அசையாம இருந்தா அது எப்படி டெக்னாலஜியா இருக்கு. நம்ம வர்ற பஸ்ல இது சொகுசுன்றோம், இன்றைக்கு தண்ணி கிளாஸ வச்சு அசையாம இல்ல கொட்டிடும். ஆனால் அமெரிக்கன் ஜனாதிபதி போற ரோட்டு வேற, அவ்வளவு வேகமா போற நேரம் அந்த கிளாஸ வச்ச அசையாத அளவுக்கு அப்படி ஒரு வண்டி கொடுத்தா சும்மா உட்கார்ந்திருக்கிற மாதிரி இருக்கு.
போறது தெரியாம இருக்கும். இவ்வளவு வசதி வாய்ப்புகளும் கொடுக்கப்படும். நீங்க போய் பெரட்டி பார்க்கலாம். ஒரு பட்டனை நெசுக்கின அந்த கார்ல இருந்து பென்டகனுக்கு போகும். உலகத்திலேயே ஹை செக்யூரிட்டி ஜோன், உலகத்துல என்ன நடக்குதுன்னு அமெரிக்கர்கள் கவனிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போயிரும். அமெரிக்கன் ஜனாதிபதிக்கு பிரச்சனை இல்லை. அமெரிக்கன் ஜனாதிபதி கார்ல முன்னாடி அவர் என்ன பிளட் குரூப்போ என்ன பிளட் குரூப்போ அந்த பிளட் வச்சிருக்கிற ஏதாவது நடந்தால் அவர்